அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? எங்கள் ஊரில் நைட்டு ஃபுல்லாக மழை இல்லை, காலையிலேருந்து மழை. மழை விட்டு இப்போ தான் கொல்லைக்கு வந்தோம். வந்தோடனே பயங்கர வெயில் அடிக்குது. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சேனலுக்கு நாலாயிரம் ஹவர் வாட்சிங் ஹவர் வந்துச்சுன்ட்டு நான் முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்தவங்களுக்கு தெரியும். பார்த்தவங்க பார்க்காதவங்க மறுபடியும் போய் நம்ம வீடியோ பாருங்கள். அது வந்து நாலாயிரம் ஹவர் வாட்சிங் ஹவர் வந்துருச்சு. மானிட்டேஷன் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு அப்படின்னு எனக்கு தெரில. எனக்கு யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதோ குத்து மதிப்பாக நம்மள எல்லோரும் வச்சுருக்காங்களே, நம்மளும் ஆரம்பிக்கும், நம்மளும் அதில் பத்து ரூபா சம்பாதிக்கணும், நமக்கு அது ஒரு துணையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஆரம்பித்தேன். ஆனால் அதை பற்றி எதுவும் தெரில. என் தம்பி ஒய்ஃப் நான் யார்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கு தெரியவும் இல்லை. இங்கே நமக்கு தெரிஞ்சு இங்கே பக்கத்தில் வேறு யாரும் சேனலும் வச்சுருக்கல. சேனலை பற்றி இங்கே யாருக்கும் தெரியாது. அப்புறம் என் தம்பி ஒய்ஃபு தான் நிறையா யூடியூப்பில் வீடியோ பார்த்து பார்த்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, சூப்பர் thanks எப்படி செட் பண்ணுறது, மெம்பர்ஷிப் எப்படி ஜாயின் பண்ணுறது, அந்த அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்புறம் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணா அவள் என் தம்பி ஒய்ஃப் தான் யூடியூப் சேனலை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா. ஆனால் அது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே போயிட்டா அது கேட்குற கேள்விக்கெலாம் அவள் வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணதுனால அடுத்து அடுத்து நெக்ஸ்ட்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. மானிட்டேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளோட ஏதாவது ஒரு ஐடி கார்டு வெரிஃபிகேஷன் கேட்குறாங்க. நான் வந்து என்னோடய லைசன்ஸு தான் கொடுத்துருந்தேன். அதை வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. அது ஓகேன்னு மெயில் வந்துச்சு மறுநாள். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சூப்பர் thanks super சேட்டுக்கும் அதுக்கும் க க இருபத்தி நாலு நேரம் கழிச்சு தானாகவே எல்லாமே அப்ளை பண்ணியிருந்தோம். இருபத்தி நாலு நேரம் கழிச்சு மறுநாள் எல்லாம் மெசேஜ் வந்துடுச்சு. அதுவும் எல்லாம் ஆட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவுக்கு நமக்கு தான் நாலாயிரம் பேர் வாட்சிங் ஹவர் வந்துச்சே அப்படின்னு நினச்சி நான் இருந்துட்டேன். நம்ம ஒவ்வொரு டைமும் வீடியோ போடும்போது இந்த மானிட்டேஷன் ஆன் பண்ணி தான் போடணுமா, அது எனக்கு தெரியவே இல்லை. நான் அப்படியே வீடியோ எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். ரெண்டு வீடியோ தான் போட்டிருந்தேன், அதிகம் நம்ம வீடியோ போடலை. அதுக்கப்புறம் அதையும் ஓப்பன் பண்ணி அதுவும் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து அதுக்கப்புறம் கற்றுட்டு தான் மானிட்டேஷன் ஓப்பன் பண்ணி போட்டோம். ஆனால் எல்லாத்துக்கும் மானிட்டேஷன் வா ஆன் அப்படின்னு காட்டுது நம்ம ரீல்ஸுக்கு வீடியோவுக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் நீங்கள்லாம் வீடியோலாம் பார்த்தா தான் காசு ஏறும், இல்லைன்னா ஏறாது. நம்மளோட ரீல்ஸு லாங் வீடியோ எல்லாத்தையும் போய் பாருங்கள். இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணது பத்தாது. அது ஒரு அது வந்து நீங்கள் ஆரம்பித்து உருவாக்கி வச்சுருக்கீங்க, அதோட முடிவெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இன்னும் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்க்கணும், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்ம லாங் வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். அப் நீங்கள் பார்க்க பா நீங்கள் பார்த்தா தான் எனக்கு வந்து பைசா ஏறும். இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஏறலை. மானிட்டேஷன் ஆன் பண்ணி இப்போ ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, எதுவுமே ஏறலை. மூணு நாள் ரெண்டு நாள் தான் ஆகுது. ஆனால் டெய்லி ரீல்ஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். லாங் வீடியோவும் ரெண்டு மூணு மூணு வீடியோ போட்டாச்சு. அதுக்கான பைசா டாலர் எனக்கு காட்டவே இல்லை. அது என்னன்னு தெரில. நான் தான் இல்லை தப்பாக மானிட்டேஷன் ஆன் பண்ணி வச்சுருக்கேனா இல்லை என்னான்னு தெரில. ஆனால் சரியாக தான் என் தம்பி ஒய்ஃப் எல்லாமே கரெக்டாக பார்த்து பார்த்து தான் யூடியூப் சேனலில் தெரியாத விஷயங்கள்லாம் யூடியூப் சேனலில் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு ஓப்பன் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வழியாக எப்படியோ மானிட்டேஷன் ஓப்பன் பண்ணிட்டோம். அது எனக்கு பெரிய சாதனையாக இருக்குது. என்னமோ பெரிய பாறாங்கல்லையே என் தலையில் தூக்கி வச்சிருந்து இறக்கி வச்ச மாதிரி இருக்குது. மான் இந்த நாலாயிரம் ஹவர் வாட்சிங் அவர் வர வச்சு மானிட்டேஷன் ஓப்பன் பண்ணது இது இது எல்லாமே உங்களால் தான் சத்தியமாக. நான் லைவ் வீடியோ போட்டு போட்டு எனக்கு எல்லாருமே லைவில் நீங்கள் சப்போர்ட் பண்ணது, அதனால தான் எனக்கு வாட்சிங் அவர் வந்துச்சு. அதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் லைவ் வீடியோ போட்டு தான் வர வச்சுருக்குறோம் நம்ம வந்து மானிட்டேஷனு. இது மாதிரி ஒரு வழியாக எப்படியோ மானிட்டேஷன் நம்ம வந்து வர வச்சுட்டோம், அது சந்தோஷம். இதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம லாங் வீடியோ ஷார்ட் வீடியோ எல்லாமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் நிறைய பேர் கமெண்டில் அக்கா நீங்கள் என்ன ஊர் என்ன ஊர் என்ன ஊருன்னு கேட்குறீங்க. நான் நிறைய லைவில் சொல்லியிருக்கேன், வீடியோவில் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தேன். நான் முக்கால் வயசு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிவிடுவேன் எல்லா கமெண்டுக்கும். நான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் சூரியமணல்ங்கிற ஒரு கிராமம். அதுக்கப்புறம் வந்து இந்த இது என்ன செடி செடின்னு கேட்குறீங்க. மாசி பச்சளைங்கிறது கதம்பத்தில் வச்சு கட்டுற தழனும் அதையும் நான் சொல்லி வச்சுருக்கேன். இந்த கொல்லையில் அதை நான் செய்கிற வேலையை ரீல்ஸ் எடுத்து போட்டோம். அதனால தான் நான் எப்போ வீடியோ நான் எனக்கு எதாவது நல்லது நடந்தாலும் அது எப்போ வீடியோ எடுத்தாலும் அந்த கொல்லையில் வந்து தான் நான் எடுத்து எடுத்து போடுறேன். நம்ம வீடியோவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப் அப்புறம் நிறைய பேரோட கேள்வி, உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, வீட்டுக்காரர் எங்கக்கா, வீட்டுக்காரர் எங்கக்கா, இதே கேள்வி தான் கேட்குறீங்க. அதை பற்றின என்னோடய லைஃப்பில் நடந்த நிறைய என் லைஃப் ஸ்டோரி நிறைய கதை இருக்குது. அது எல்லாமே நான் வந்து கொ கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் ஒரு ஒன் ஒரு மாதத்துக்குள்ளே நான் எல்லா எல்லா விஷயத்தையுமே என் லைஃப்பில் அது அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நடந்த அனைத்தையுமே நான் லாங் வீடியோ எடுத்து போடுவேன் கண்டிப்பாக. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். V. Ajay Son of vanitha அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ரீல்ஸ் விவசாய ரீல்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. விவசாயம் இல்லைன்னா நம்ம இல்லை, விவசாயிகள் நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் நம்ம நீங்கள் எல்லாரும் சாப்பிட முடியும், நாங்களும் சாப்பிட முடியும், நீங்களும் சாப்பிட முடியும். ஓகே, விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.